ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, இந்த சைடு கொரு கொருன்னு இருக்கா வானம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் நாணல் இருக்க வந்தோம். பார்க்குறோம் எங்கே நாணல் பெரிய நாணலாக இருக்குது, இல்லை காஞ்சி போய் கிடக்கு. இந்த சைடெலாம் ரொம்ப காஞ்சிருக்கு. சூரியன் மறைய போகுது வருங்க. இந்த சைடு பார்த்தீங்களா மழை எப்படி இறங்கியிருக்குன்னு. இல்லைம்மா மழை தான் அங்கிட்டு பெய்யுது போல். அப்படியே இந்த வியூ சூப்பராக இருந்துச்சு, அதான் உங்களுக்காக காட்டலாண்டு. அப்படியே இந்த சைடு வருங்க, வெள்ளை வெள்ளைன்னு நாணல் பூத்துருச்சு. கொள்ளை அழகுங்க, சூப்பராக இருக்குல்ல. போய்கிட்டு இருக்கார், நானும் நடந்து போகிறேன். கிராம வாழ்க்கை அழகான வாழ்க்கை. ஆனால் நம்மளுக்கு ஒன்று தாத்தாவோட சொத்து இல்லை அப்பாவோட சொத்துன்னு ஏதாச்சும் ஒன்று இருக்கணும். நாங்கள்லாம் எப்படின்னா, எங்கள் தாத்தா சொத்து நிறைய கிடக்கு, நான் எல்லாமே எங்கள் மாமாவை தான் வச்சுருக்கு, எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குது. ஏன்னு தெரியலை. கொஞ்சோண்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு சின்ன பிள்ளைக்கு மிட்டாயை கொடுத்துட்டு ஏமாத்துற மாதிரி ஏமாற்றிக்கிட்டான். அவங்க வாழணும்னு நினைக்கிறாங்க, நம்ம சாகணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு, தெரியலை. நீங்களே சொல்லுங்கள், பொம்பளை பிள்ளைக்கு சட்டத்தில் சொத்து கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? கொடுக்க மாட்டுறாங்க. அவங்க பேரில் மாற்றிக்கிட்டு அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எந்த விதத்தில் நியாயம்? மக்களே கமாண்டு பண்ணுங்க, சொல்லுங்கள். பொம்பளை பிள்ளைக்கு சொத்தில் சட்டப்படி பங்கு உண்டா இல்லையா? பங்கு உண்டு, ஆனால் எங்களுக்கு துணை இல்லாதனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பார்ப்போம். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரு உள்ளே பாம்பு பாம்பு ஏதாவது கிடக்குண்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுமா, என்னம்மா சுற்றிக்கிட்டு இருக்கிய, காலையில் சுற்றுறத போய் சாயந்தரம் சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே கொஞ்சம் நல்லா பச்சை பச்சையாக இருக்குது. அப்படியே வெட்டி வெட்டி போடுங்க. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன், அவர் நாணல் வெட்டட்டும். கை வலிக்குது, காலையிலேருந்து வேலையில் பாடாக படுத்தி எடுத்துட்டாங்க. அழகாக இருக்குது பாருங்க, எப்படி விடிய காலம் மாதிரி இருக்குல்ல. விடிய காலம் இப்படி தான் சூரியன் இங்கேருந்து தான் வரும். அழகாக வந்து அப்படியே உச்சிக்கு வந்துடும். இப்போ மணி 5க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இப்படி செஞ்சால் இருட்டாக தெரியுது, இப்படி செஞ்சால் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு தெரியுது. என்ன அழகாக இருக்குது பாருங்க, வயக்காடு மாதிரி. கொள்ளை அழகு எங்கள் ஊர்.
வெட்டி வெட்டி அந்த கயிறு மேலே வைங்க, அப்படி வைங்க, அடுக்குன மாதிரி வைங்க. இன்றைக்கி வந்து மழை இல்லை. நேற்று ஒரு மழை பெஞ்சிச்சே, செம்ம மழை. ஆனால் இப்போ பெஞ்ச மழை வந்து மண் அடித்த வெயிலுக்கு காஞ்சிருச்சு. நைட்டு ஒரு சரியான மழை, ஆனால் கரண்ட்டு போயிடுச்சு. 3 நாளாக பவர் கட்டாக இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி தான் டிரான்ஸ்ஃபாரம் ஏதோ இதாகிடுச்சுன்னு சொல்லி வேலை பார்த்துருக்காங்க, வேலை பார்த்து இது பண்ணியிருக்காங்க. அன்றாடம் எங்களோட வாழ்க்கை முறை இதுதான். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்ம உழைப்பை தெய்வமாக நினைக்கணும். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், இப்போ சாமி கும்பிட்டுருப்பார் பார்த்தீங்களா, ஒரு வேலை செய்யும்போது கடவுளை துதிச்சிட்டு தான் கும்பிட்டுட்டு தான் அடுத்தது என்னன்னு அவர் வந்து செய்வார். அது வந்து அவர் சின்ன வயசுலேருந்து அது ஒரு பழக்கம். ஆட்டோ ஓட்டும் போதே கடவுளே அப்படின்னு ஊதுபத்தியை பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு, வீட்லேயும் சாமி கும்பிட்டுட்டு வேலையிலையும் போய் சாமி கும்பிடுவார். ஆட்டோக்குள்ளேயே ஊதுபத்தி பூவெல்லாம் வாங்கி போடுவார். பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்குற மாதிரி ஆட்டோவுக்கும் வாங்கி போட்டு அழகு பார்த்து ஆட்டோ ஓட்டுவார். அந்த மாதிரி இங்கே வந்து வேலைகளை கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டாரு. நானும் சொல்லி கொடுத்துருக்கேன், இப்படி தான் செய்யணும், இதான் வேலை, இப்படி தான் பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் அவரை பொறுத்தளவு வந்து அவருக்கு இங்கே வெளி வேலை தெரியலைன்னா, ஆனால் இப்போ கப்பலில் பெயிண்ட் அடிச்சிருக்காரு, அந்த வேலைக்கெல்லாம் போனார். இங்கே உள்ள வேலைன்னா இவருக்கு எந்த வேலை, பெயிண்ட் அடிக்க இங்கே ஒரு 4 நாள் போனார். அந்த வேலை வந்து இவருக்கு செட் ஆகலை. சாப்பிட முடியாமல் ஒரு மாதிரி அந்த வாடை பிடிக்காமல் 2 நாளாக சாப்பிட முடியலை. வேணாம் சரி இருக்கிறத பார்த்து மாட்டையை பார்த்துக்குருவோம், என்ன காடி கஞ்சியாக குடித்தாலும் மூடி குடிக்கணும்னு சொல்லுவாங்க பழமொழி. அது மாதிரி நான் அவரை கஷ்டப்படுத்தலை. ஏன்னா என்னையும் என் பிள்ளைகளையும் நம்பி அவர் இங்கே வந்துட்டார். அவரை வந்து அங்கே போ இங்கே போன்னு சொல்கிறதுல எனக்கு வந்து பெருசாக உடன்பாடு இல்லை. பிள்ளைங்க வளர்கிற மாதிரி இவரும் வளர்ந்துட்டு போகிறாரு போ அப்படின்னு நானும் இருந்துட்டேன். அவரால் என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சுருவார், சமைச்சு வச்சுருவார், எல்லாம் பண்ணி வச்சுருவார். நான் இதுதான் ஏன் செஞ்சீங்க, இதைத்தான் செய்யாதீங்க, இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்கன்னு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். அவர் சாய்ஸ், என்ன பண்ணாலும் ஓகே அப்படின்னு எங்கள் லைஃப் ஓடுது. ஆனால் எங்களை பார்த்து நிறையா பேர் பொறாமைப்படுவாங்க எங்கள் வீட்டுக்கிட்டே. பரவாயில்ல, பொண்டாட்டிக்கு இந்த வேலை பார்க்குறான், பொண்டாட்டிக்கு அந்த வேலை பார்க்குறான், பொண்டாட்டிக்கு இந்த வேலை பார்க்குறான், சோறாக்குறான், அதை பண்ணுறான் இதை பண்ணுறான், பெராண்டி பெராண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவர் வந்து இத்தனை வருஷமாக மனைவி இல்லாமல் இருந்துட்டார். இப்போ என்னை கல்யாணம் பண்ணதுலேருந்து தான் அவரோட லைஃபே மாறி இருக்குது. இப்போ போங்கன்னு சொன்னால் கூட போக மாட்டார். கோவத்தில் சொல்லுவார், நான் அந்தமானுக்கு போகிறேன், எங்கள் அம்மாட்ட போகிறேன் அப்படிம்பார். கொஞ்ச நேரம் அப்படியே மறந்துட்டு, நான் போக மாட்டேம்மா, சும்மா சொல்லுவேம்மா உனக்கிட்ட அப்படின்னு சொல்லுவார். நல்ல குணம். என்னைய பற்றி சொன்னார்ல, அவர் நல்ல குணந்தேன். அன்பாக பேசினா அன்பாக பேசுவார், கோவமாக பேசினா கோவமாக பேசுவார். அது எல்லாருக்கும் இல்லை இயல்பு தானே. நான் தான் கோவப்படுவேன் வீட்டில், அவர் அவ்வளோ கோவப்பட மாட்டார். அவர் கோவப்பட்டாலும் நான் கோவப்படும் போது அமைதியாயிடுவார். என்னோடய ராஜ்யந்தான் என் வீட்டில்.
அவர் வந்தாலுமே என்னோடய ராஜ்யம்தான். எங்கள் அம்மா பார்த்துக்கும், என்னைய அம்மான்னு தான் கூப்பிடுவார். எங்கள் அம்மா நான் இருங்க இருங்க எங்கள் அம்மாட்ட கேட்டுக்கிறேன் அப்படிம்பாரு. என்ன உங்கள் அம்மாட்ட கேட்டுக்கிறியா? என் மனைவிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி குணம் அவர். நல்ல குணம். என்ன வருமானம் கம்மியாக இருக்குது, குடும்பம் ஓட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பண்ணுவோம் பண்ணுவோம். எல்லாம் என்ன நடக்கணும் என்ன கிடைக்கணுமோ கடவுள் கையில் தான் இருக்குது. என்ன எடுத்தோடனே பணக்காரனும் ஆக முடியாது, எடுத்தோடனே ஏழையும் ஆக தேவையில்லை. நம்ம இருக்கிறத வச்சு அழகாக குடும்பத்தை நடத்திக்கிட்டு சந்தோஷமாக. ஆனால் எங்களை பற்றியே பொறாம போடுவார். ஆனால் எங்கள் வீட்டில் என்ன இருக்குது என்ன இல்லைன்னு எங்களுக்கு தான் தெரியும். பார்க்குறவங்க பாரு பொண்டாட்டிக்கு சோறாக்கி வைக்கிறான், பாரு பொண்டாட்டிக்கு துணியை காய போடுறேன் அப்படின்னு பொறாமை போடுவாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? அவருக்கு தெரிஞ்சதை அவர் நம்மளை வந்து நமக்கு தெரிஞ்சதை ஏதோ ஒரு வேலை. அவர் துணியை துவைக்கையில் கூட என் துணியை கசக்கி போடுவார், அதுக்கே பொறாமை போடுவாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், அடிக்கடி சளி பிடிச்சிக்கிறோம், உடம்பு சரியில்லாமல் வீசிங் இருக்குது எனக்கு. அதனால் அவர் என்னை பிள்ளைய போல் என்னைய பார்த்துக்குருவார். அவருக்கு முடியலைன்னா நான் பார்த்துக்கிருவேன். கணவன் மனைவினா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் கோர்ட்டு கேஸுன்னு போய் நின்றோம்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. அவருக்கு மனைவின்ற அருமை தெரியும், எனக்கு கணவன்ற அருமை தெரியும். அதனால் எங்கள் லைஃப் இப்படி ஓடுது. எவ்வளோ சண்டை போட்டாலும் அடிச்சுக்கிட்டே உருண்டா கூட எங்கே இருக்கீங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடணும். அதுதான் ஒரு மனைவிக்கான அழகு. நம்ம நீ என்னமோ பண்ணு என்கிட்ட போய் சாகு அப்படின்னு நம்ம இருந்தோம்னா அவங்களுக்கு நம்ம மேலே பாசமே இல்லாமல் போயிடும். விட்டு கொடுத்து போகிறதுனால என்ன ஆயிரப்போகுது? கல்யாணம் பண்ணுறோம், குழந்தை பெற்றுக்கிறோம், வாழ்க்கையை நம்ம வாழுறோம். அப்போ அந்த வாழ்க்கையை புரிஞ்சு தானே வாழணும். சும்மா சோறு திங்கவும் தூங்கி எந்திரிக்கவும் நல்லா துணிமணி போட்டுக்கிட்டு வெளியில் மேக்கப் பண்ணிட்டு போகிறதும் இதில் லைஃபு. விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை, அழகான வாழ்க்கை என்னையும் பொறுத்தளவு. அவர் அங்கேருந்து வந்து எங்களை புரிஞ்சுக்கிட்டு எங்களோட ஒரு வாழ்க்கை நடத்துகிறாரு அப்படின்னா அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஃபஸ்ட்டு வந்த புதுசுல அவருக்கு அந்த புரிதல் இல்லை. ஏன்னா அங்கே உள்ள மாதிரியே பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார். இப்போ நாட்கள் ஆக ஆக அவருக்கும் வயசு ஆக ஆக அந்த புரிதல் வந்துடுச்சு. இப்போ நான் தான் காலையில் எழுந்திரிச்சு ஒரு டீயை போடணுன்ற அவசியம் இல்லை, அவரே போட்டுருவார். அப்போ அவருக்கு முடியலை அப்படின்னா நான் எந்திரிச்சு போட்டுருவேன். இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கு முடியலைன்னா என் பொண்ணு வந்து போட்டுருவா, போட்டு எல்லாருக்கும் டீ கொடுத்துருவா. இப்படி விட்டு கொடுத்து போகணும் எந்த வாழ்க்கையிலும், புரிஞ்சுக்கிட்டு வாழணும். சண்டை போட்டுக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு போய் நின்றுக்கிட்டு கணவன் மனைவி பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு பிடிக்காத ஒரு வாழ்க்கையே வாழக்கூடாது. பிடிச்சி புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை புரிய புரிய அதாவது புரிஞ்சுக்க வந்து முயற்சி பண்ணணும். புரிஞ்சுக்காதவங்கள்ட்ட வந்து நம்ம வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். என்னையே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அவரை நான் புரிஞ்சுக்கிட்டேன். முடிஞ்ச அளவு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்குள்ளே சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான் என்னையை பொறுத்தளவு. கண்டிப்பாக பிடிக்கும் எல்லாருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். நாங்கள் நாணல் வெட்டிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். இருட்டிருச்சு, இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியாது. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் மக்களே. மக்களே என்னை வந்து ஆதரவு கொடுங்க, எனக்கு உங்களோட லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.